ஓகே, ஸோ இந்த கொஷினை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன கன்ஃபியூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒருவர் ஏ என்ற இடத்துலேருந்து பிக்கும், பியிலிருந்து சிக்கும், சியிலிருந்து டிக்கும் 60 கிலோமீட்டர் பர் மணி, 50 கிலோமீட்டர் பர் மணி, 40 கிலோமீட்டர் பணி என்ற சீரான வேகத்தில் பயணம் செய்கிறார் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நாம் இதை போட்டலாம். ஆனால் என்ன கொடுத்துருக்காங்க, சீரான வேகத்துக்கு பதிலாக சராசரி வேகத்தில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ இங்கே ஒரு மணி நேரத்துக்கு 60 கிலோமீட்டர் போகிறாங்க, அதே மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டர் போகிறாங்க, ஒரு மணி நேரத்துக்கு 40 கிலோமீட்டர் போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ டோட்டல் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு டிஎஸ்டி ஃபார்முலா தெரியுமா? ஸோ டிஸ்டன்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்பீடையும் டைமையும் மல்டிப்ளைனா நமக்கு என்ன கிடச்சிரும்னா டிஸ்டன்ஸ் கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இது ஒரு 60, இது ஒரு 50, இது ஒரு 40. அப்போ கூட்டினோம்னா டோட்டல் வந்து நமக்கு 150. இங்கேருந்து இதுக்கு ஒரு மணி நேரம், இதுக்கு ஒரு மணி நேரம், இதுக்கு ஒரு மணி நேரம். அப்போ டோட்டலாக 3 மணி நேரம். அப்போ 150 கிலோமீட்டர் 3 மணி நேரத்தில் போகிறாங்க. இப்போ கேன்சல் பண்ணோம்னா நமக்கு 50 அப்படிங்கிற ஆன்சர்னு சொல்லி ஆன்சர் போட்டுருவோம். ஓகேவா? ஸோ இது தப்பு. அப்போ இது ஏன் தப்பு அப்படின்னா, ஒருவேளை இங்கே சீரான வேகத்தில் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இந்த அப்ரோச் பண்ணலாம். ஓகேவா? பட் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா சராசரி வேகத்தில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ சராசரி வேகத்தில் அப்படின்னா இப்போ இந்த மூணுக்கும் சேர்ந்து ஃபஸ்ட் நம்ம டிஸ்டன்ஸ் என்னவாக இருக்கும், அதாவது சேம் டிஸ்டன்ஸை இது எவ்வளோ தூரத்தில் போகுது அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கணும். இந்த 60 கிலோமீட்டர் அப்படிங்கிறது இந்த A to பிக்குள்ளே எப்படி வேணாலும் மாறி இருக்கலாம். அந்த ஸ்பீடுக்கெல்லாம் ஆவரேஜ் போட்டு தான் 60ன்னு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி B to சியில் அது எவ்வளோ வேகத்தில் வேணாலும் அதிகமாக ஸ்பீடு அதிகமாக போய் அப்புறம் கம்மியாகி எப்படி வேணால் மாறி இருக்கலாம். அதுக்கு ஆவரேஜ் போட்டு தான் 50 போட்டுருங்க. அதே மாதிரி இதுக்கும் ஆவரேஜ் போட்டு தான் 40. ஸோ அப்போ நம்ம டைரெக்டாக இது ஃபுல்லாக 60, ஃபுல்லாக 50, ஃபுல்லாக 40 அப்படின்னு எடுக்க முடியாது. சரி, அப்போ இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, இது மூணுக்குமே ஃபஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா டிஸ்டன்ஸ் வச்சு தான் நம்ம சால்வ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு 60, 50, 40 இந்த மூணுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்னா 600 வரும். ஓகேவா? சரி, இப்போது இந்த 6, அதாவது A to B 600 kilometre, B to C 600 kilometre, C to D 600 kilometre, இதுதான் நமக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ இதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து 60 கிலோமீட்டர் பர் அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறார் அப்படின்னா 600 கிலோமீட்டர் போகிறதுக்கு 10 மணி நேரம் ஆகுமா? அதே மாதிரி 50 கிலோமீட்டர் பர் வேகத்தில் போகிறார் அப்படின்னா 600 கிலோமீட்டர் போகிறதுக்கு நமக்கு 12 மணி நேரம் ஆகும். இதே 40 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறார் அப்படின்னா 600 கிலோமீட்டர் போகிறதுக்கு 15 மணி நேரம் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு டிஸ்டன்ஸ் எல்லாம் டோட்டல் பண்ணும்போது 6 + 6 + 6 அப்படிங்கிற 18 வந்துடும். டோட்டல் டைம் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 37 அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ தான் நம்ம ஸ்பீட் கண்டுபிடிக்கணும். அப்போ ஆவரேஜ் ஸ்பீட் அப்படிங்கிறது என்னென்னா total distance by total time. So total distance எவ்வளோ? 1800. டோட்டல் டைம் வந்து உங்களுக்கு 37 ஹவர்ஸ். இதை இந்த 37 அப்படிங்கிறது ஒரு பகா எண், ப்ரைம் நம்பர் அப்படிங்கிறதுனால நம்ம டைரெக்டாக கேன்சல் பண்ண முடியாது. நீங்கள் கேல்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வேறு வழியில் அடிச்சு தான் போடணும். அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு 48.64 அப்படின்னு வருது. ஸோ அப்ராக்சிமேட்லி 48.65 அப்படிங்கிறது உங்களுக்கு ஆன்சராக இருக்கும். ஓகேவா? Thank you.